يہ گلا یمڑی یمڑی பண்ற மாதிரி நான் செய்யறேன் செய்யற மாதிரி நீங்க மூணு பேர் செய்யணுமா நீ நான் செய்யணுமா ஆமா

யா சடி காடி போட்டி இந்த கூடு அப்படியே சுத்தி வருவே சுத்தி வருவே கூடு இது சுத்தி வரவே அதனால காடி கொட்டி இந்த கூடு அப்படியே சுத்தி வரலாம் ஏண்டி இவனா பத்தியா ஆமாடி ஏண்டி இவனா ஒரு அண்ணக்கே ஆமா சட்டை கையில் போட்டு போலா ஆமா சட்டை இல்லாம அப்படி ஒட்டு துணி கூட இல்லாம இந்த கூடு சுத்தி வரலண்டி ஆமா நம்மள பெண்கள் எல்லாம் ஆமா அப்படியே முடியுயோ முடியல அப்ப ஆண்களுக்கு தேஞ்சிச்சி பெருது வந்து தோஞ்சிச்சி வீட காணோம் ஒரு காலமோ இந்த பெண்கள் விடவே கூடாது ஆமா ஆமா எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா

நாலு <laughs> மணிக்கு <laughs>

போனே போதேடி அம்மா கூட்டிட்டு வந்த மாதிரி உளாம முடியாது போன்ல கத்தை முடியாதுடா ஆண்கள் வருது தேஞ்சி பெண்கள் வருது தங்கவே ஊன் காலனா நாய் காலத்துல பெண்கள் வருத தோற்கப்பட மாட்டனா டேய் அட யார அவ? கொடவக்கத்திய நாத்தி நடை

Why போடு it your father?! Yes, I can get here!!! How old do you mean by?! The Tr報導 says you His aquí birthday! His நான் studio puts Geb Magnash and gera him! If you go, don't seek refuge! Look, there will be a double extension from me He வ deduction magari எட்டு ratchet து mysticism முதைப்பாதா profession Wit